அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் இன்றைக்கி புதுசாக வந்து என்ட்ரி ஆகியிருக்காங்க இல்லையா, புது யமுனா. அவங்க வந்து அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் இருந்தது. அவங்க பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்க ஃபேஸ்புக்கில் இருக்காங்க, இன்ஸ்டாவிலையும் இருக்காங்க. அவங்க வந்து இன்ஸ்டாகிராமில் நிறைய ஃபாலோவர்ஸ், மூணு லட்சத்துக்கு கிட்ட வந்து அவங்க வந்து ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க. நல்லா ஃபேமஸாக தான் இருக்காங்க. அவங்க வந்து ஃபஸ்ட் டைம் இந்த சீரியலில் வந்து அவங்க பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க வந்து சீரியல் பண்ண பண்ணது இல்லை. குட்டி குட்டி இதில் தான் அவங்க வந்து பண்ணியிருக்காங்க. ஷார்ட் ஃபிலிமில் வந்து நடிச்சிருக்காங்க போல இருக்குது. ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து சீரியல் பண்ணுறாங்க. பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது. ஆனால் இன்றைக்கி அவங்க வந்து கொஞ்சம் ஒரு மா நம்ம அந்த யமுனாவை பார்த்துட்டு இவங்களை பார்த்ததுனால நமக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. ஆனால் போக போக இவங்க நல்லா நம்ம இவ நம்ம டைரக்டர் வந்து செதுக்கி சிற்பமாக்கிடுவார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இன்றைக்கி ஒரு அளவுக்கு பண்ணாங்க, நீ போக போக நிறைய பண்ணுவாங்க அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஆனால் இவங்க ஃபாலோவர்ஸ் இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருக்குங்க. இவங்க நமக்கு தெரியல. ஆனால் சீரியலில் இருக்கிறதுக்கப்புறம் நம்ம தேடி கண்டுபிடிச்சோம். ஆனால் வந்து இவங்களுக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. சூப்பரில் பார்ப்போம் இவங்களை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. அந்த யமுனாவை இருந்தாலும் நம்ம மிஸ் பண்ணுறோம். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷம் ரெண்டரை வருஷமாக பார்த்தோம் இல்லையா, அதனால் அந்த யமுனா வந்து நம்ம மிஸ் பண்ணுறோம். முக்கியமான கட்டத்தில் வந்து இந்த யமுனா மிஸ் ஆயிடுச்சுங்க. அதுதான் கொஞ்சம் நமக்கு ஃபீலிங்காக இருக்குது. மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. ஆனால்.